தற்போது நம்முடைய தலையாய பணியாக தடுப்பூசிகளை தட்டுப்பாடின்றி பெற்று நாட்டு மக்களின் உயிரை காப்பதே இப்போது நாம் அனைவருடைய ஒரே குறிக்கோளாக கொண்டு நாம் செயல்பட வேண்டும். மாவட்ட நிர்வாகத்திற்கும் அரசுக்கும் வேண்டுகோள் வைத்து முன்னாள் அமைச்சர் ஆர்.பி. உதயகுமார் பேட்டி. தற்போது நம்முடைய தலையாய பணியாக தடுப்பூசிகளை தட்டுப்பாடின்றி பெற்று நாட்டு மக்களின் உயிரை காப்பதே நம் அனைவருடைய ஒரே குறிக்கோளாக இருந்து நாம் அனைவரும் ஒன்றுபட்டு செயல்பட வேண்டும் என்று மாவட்ட நிர்வாகத்திற்கும் அரசுக்கும் வேண்டுகோள் வைத்து முன்னாள் அமைச்சர் ஆர்.பி. உதயகுமார் பேட்டியளித்தார். கள்ளிக்குடி ஆரம்ப சுகாதார நிலையத்தை முன்னாள் அமைச்சரும் சட்டமன்ற உறுப்பினருமான ஆர்.பி. உதயகுமார் ஆய்வு செய்தார். அதனைத் தொடர்ந்து மருந்து இருப்பு தொடர்பாக மருத்துவரிடம் விவரம் கேட்டறிந்தார். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட கழக பொறுப்பாளர் திருப்பதி, ஒன்றிய கழக செயலாளர் மகாலிங்கம், ராமசாமி, அன்பழகன், பொதுக்குழு உறுப்பினர் சுமதி சாமிநாதன், மாவட்ட அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி செயலாளர் ராமகிருஷ்ணன், கள்ளிக்குடி ஒன்றிய துணைத் தலைவர் கண்ணன், வாகை சிவபாண்டியன் உட்பட பலர் கலந்து கொண்டனர். முன்னாள் அமைச்சர் ஆர்.பி. உதயகுமார் கூறியதாவது: madurai மாவட்டத்தின் நிர்வாகத்திற்கும் அரசுக்கும் madurai மாவட்ட மக்களின் சார்பில் கோரிக்கை வைக்கிறேன். madurai மாவட்டத்தில் பல்வேறு தடுப்பூசி மையங்களில் பற்றாக்குறை காரணமாக மூடப்பட்டிருக்கும் சூழ்நிலை தற்போதுள்ளது. நேற்று இரவு மத்திய அரசு தடுப்பூசிகளை தமிழகத்திற்கு வழங்கப்பட்டதை ஊடகத்தின் வாயிலாக அறிய முடிந்தது. அமைச்சரும் நேரில் சென்று அனைத்து மாவட்டங்களுக்கும் சென்று சேரும் வகையில் உரிய ஆணையை பிறப்பித்தார் என்று ஊடகங்களில் செய்தி வந்துள்ளது. மத்திய அரசிடம் போதிய அழுத்தம் கொடுத்து தேவையான தடுப்பூசிகளை பெற்று தற்போது தலையாய கடமையாக செய்திட வேண்டும். ஏனென்றால் தடுப்பூசிதான் மக்களின் உயிர்காக்கும் கவசமாக உள்ளது என்று மருத்துவ வல்லுநர்கள் கூறுகின்றனர். குஜராத், உத்தரப்பிரதேசம் போன்ற மாநிலங்களில் எத்தனை சதவீதம் என்று ஒப்பீடு தடுப்பூசி தொடர்பாக எந்த விவாதமும் செய்யாமல் நமக்கு தேவையானதை சாணக்கியத்தனமாக மதிநுட்பத்துடன் செயல்பட்டு மத்திய அரசுக்கு அழுத்தம் கொடுத்து அரசு பெற வேண்டும். சாமானிய மக்கள், சாதாரண மக்கள், ஏழை எளிய மக்கள் அனைவரும் தடுப்பூசி மருந்தை தருவது மத்திய அரசா மாநில அரசா என்றோ நமக்கு முக்கியமில்லை. தடுப்பூசி உரிய நேரத்தில் கிடைக்க வேண்டும் என்று அவர்கள் எதிர்பார்த்திருக்கின்றார்கள் என்பதை நாம் நன்றாக அறிவோம். வரும் ஜூலை அல்லது ஆகஸ்ட் மாத தொடக்கத்தில் தினம்தோறும் 1 கோடி பேருக்கு செலுத்தும் அளவிற்கு போதிய தடுப்பூசிகளை கையில் இருக்கும் என்று மத்திய அரசு தெரிவித்திருப்பது நமக்கு நம்பிக்கை ஏற்பட்டிருக்கிறது. நாட்டு மக்களின் தேவைகளை பூர்த்தி செய்யும் வகையில் மத்திய அரசுக்கு வேண்டுகோள் கொடுத்து நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து தடுப்பூசியை பெற்று மக்களிடம் கொண்டு போய் சேர்த்து அதில் வெற்றி பெற்று மக்கள் உயிரை காப்பதில் நாம் அனைவரும் போர்க்கால அடிப்படையில் மக்களின் உயிர்காக்கும் அடிப்படையில் ஒரே நேர்கோட்டில் சிந்தனைகளும் செயல்களும் அமைந்திட வேண்டும் என்று ஒட்டுமொத்த நாட்டு மக்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது என்று கூறினார்.
போதுமான தடுப்பூசி நம்முடைய கையிருப்பில் இருக்க வேண்டும். நேற்று இரவு கூட மத்திய அரசு தடுப்பூசிகளை அனுப்பியிருக்கிற செய்திகளை நாம் ஊடகங்களை பார்த்தோம். உடனடியாக மாண்புமிகு சேப்பாக்கம் சட்டமன்ற உறுப்பினர் இளைஞரினுடைய செயலாளர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும், மாண்புமிகு மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்களும் உடனடியாக அங்கே நேரிலே ஆய்வுக்கு சென்று மாவட்டங்களுக்கு பிரித்து அனுப்புகிற பணிக்கான உத்தரவை உடனே பிறப்பித்து இரவுக்குள்ளாக அனைத்து மாவட்டத்துக்கும் அனுப்பப்படும் என்கிற உறுதியை அளித்திருக்கிறார்கள்.
இது இந்த பணிகள் மூலமாக ஆங்காங்கே தட்டுப்பாடின்றி இன்றைக்கு தடையின்றி தடுப்பூசி போடுகிற பணியை முன்னெடுக்க வேண்டும் என்று அவர்கள் எடுக்கிற அந்த முயற்சி இருந்த போதிலும் மத்திய அரசு மாநில அரசு என்கிற வேறுபாடெல்லாம் ஏழை எளிய சாமானிய நடுத்தர அப்பாவி மக்களுக்கு தெரியாது. நாம் உயிர் காக்கின்ற தடுப்பூசி மருந்துகளை நாம் நம்மை தேர்ந்தெடுக்கிற அரசு நமக்கு வழங்க வேண்டும் என்பதுதான் அவர்களுக்கு தெரிந்திருக்கிற இலக்கணம். ஆகவே அதை பெற்றுத்தர வேண்டிய கடமையிலும் பொறுப்பிலும் நாம் பிறர் மீது பழி சுமத்திவிட்டு, பிறர் மீது நாம் பொறுப்பை சுமத்திவிட்டு நாம் தப்பிக்க இயலாது. இது காலம் காலமாக இருந்து வருகிற ஒரு நிலைமை. ஆகவே இன்றைக்கு நமக்கு தேவையான தடுப்பூசிகளை பெற வேண்டிய பொறுப்பில் இருக்கக்கூடிய அரசு அதை சாமர்த்தியமாக அழுத்தம் கொடுத்து தேவையை உணர்த்தி அதை பெற்றுக் கொடுத்து மக்களை உயிர் காக்க வேண்டும். நம்முடைய தலையாய பணி தட்டுப்பாடின்றி தடுப்பூசிகளை மக்களுக்கு செலுத்த வேண்டும் என்பதுதான். அதன் மூலமாக நாம் மக்களின் முழுமையான நம்பிக்கையை பெற்று அவர்களை உயிர் காக்கின்ற பணிதான் நம்முடைய தலையாய பணி என்பதை இந்த நேரத்திலே மாவட்ட நிர்வாகத்திற்கும் அரசிற்கும் நான் madurai மாவட்ட மக்களின் சார்பில் வேண்டுகோளாக வைக்கிறேன். நானும் பல்வேறு இடங்களுக்கு நான் நேரில் ஆய்வு செய்கிற போது எல்லா இடங்களிலுமே தடுப்பூசி பற்றாக்குறை என்று திறந்த தடுப்பூசி மையங்கள் எல்லாம் தற்போது செயல்படாமல் பணிகள் நடைபெறாமல் இருக்கிறது என்கிற செய்தி நமக்கு கவலை அளிக்கிறது. மக்களின் கவலையை அரசின் கவனத்திற்கு நான் மக்கள் நலன் சார்ந்த கோரிக்கை என்கிற அடிப்படையிலே நான் முன்வைக்கிறேன். நன்றி, வணக்கம்.